திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 52, அசுரகாண்டம் மார்க்கண்டேயப்படலம் பகுதி 3. குட்சகரிடம் அவருடைய வார்த்தைகளை ஏற்று மிருகண்டூயர் மேற்கொண்டு சொல்ல தொடங்குகின்றார். தந்தையே, தன்னுடைய வார்த்தையினை ஏற்று அதன்படி நடக்காத மனைவியுடன் வாழ்கின்ற வாழ்க்கை அதனிலும் பார்க்க கொடிய நரகத்தில் சென்று விழுந்து விடுதலுக்கு சமம் அல்லவா, அதைவிட மேலான கொடுமை அல்லவா என்று கூறத் தொடங்குகின்றார். அதாவது தந்தையின் சொல்லை மறுப்பவர்கள், தாயின் வார்த்தையை மறுத்து பேசுபவர்கள், வேதத்தில் விதிக்கப்பட்ட வழிபாட்டு முறைகளை மாற்றி அமைத்தவர்கள், இவர்களெல்லாம் நரகங்களில் சென்று சேர்வார்கள் என்றாலும் கூட கணவனின் வார்த்தையினை ஏற்று அதன்படி நடக்காத மனைவியுடன் வாழ்கின்ற வாழ்க்கை அதைவிட கொடிய நரகத்தில் வீழ்த்தும் அல்லவா? அதைவிட கொடிய நரகத்தில் வாழ்வதற்கு அதை கொடுமையானது அல்லவா? அவர்களுடன் கூடி வாழ்க்கை நடத்தும் ஆண்கள் தமக்கு பின்னாக ஒரு யமனும் வருவான் என்று சொல்ல முடியுமோ? இதன் மேலாக ஒரு நோயும் இருக்க முடியுமோ? எனவே தந்தையே, நான் சொல்கின்ற இலக்கணங்களில் ஒரு சிறிதும் குறையில்லாமல் அமைந்த இயல்பினை உடைய ஒரு பெண் இருந்தால் அந்த கன்னிகையினை அக்னியின் முன்பு திருமணம் செய்வேன் என்று மகன் மிருகண்டூயர் சொன்ன அந்த மொழி, அதனை கேட்டு குட்சக முனிவர் மகிழ்ச்சி கொண்டு பதில் சொல்கின்றார். மகனே, இப்பொழுது என்னுடைய சொல்லை மறுக்காமல் நீ ஏற்றுக்கொண்டதனால் நானும் உய்ந்தேன், என் சுற்றத்தார்களும் உய்ந்தார்கள். இத்தன்மையால் உன்னை பெற்ற தாயும் உய்ந்தாள், தவ ஒழுக்கங்களும் உய்ந்தன. காருண்யம் என்பது இதுதான். இதுவல்லாமல் வான உலகமும் உய்ந்தது, மண்ணுலகமும் உய்ந்தது, இந்திரன் என வாழ்வு கொண்ட தேவராஜனும் உய்ந்தான். மகனே, நீ எத்தகைய பெண்ணை விரும்புகின்றாய் என்னும் உனது விருப்பத்தை சொல்வாயாக. நீ சொல்லிய இயல்பெல்லாம் பூண்டு குற்றங்கள் ஓர் சிறிதேனும் இல்லாத ஒரு அழகிய பெண்ணை இப்பூமியில் எங்கும் தேடி உனக்காக கண்டுபிடித்து சேர்த்து திருமணம் செய்து வைப்பேன். அதை செய்ய முடியாது போவேன் என்றால் நான் செய்து கொண்ட தவங்களெல்லாம் தேய்பிறை சந்திரனின் கலை போல மாண்டு இறந்திடுக என்று சபதத்தை கூறுகின்றார் குட்சக முனிவர். குட்சக முனிவர் இவ்வாறு சபதம் செய்ததும் அந்த வேளை மிருகண்டூயர் தனது தந்தையான குட்சகரின் பொன்னான பாதத்தில் விழுந்து வணங்கி சொல்கின்றார். ஐயனே, உமது மைந்தன் உய்யும் பொருட்டால் நீ இந்த சபதத்தை சொன்னாய். ஆகவே தவத்தினில் தலையான முனிவரான உமக்கு கிடைத்தற்கரியதான ஒரு பொருள் இந்த மூன்று உலகத்திலும் உண்டோ?
எனவே நான் இப்பொழுது ஒரு வார்த்தை சொல்கின்றேன். அதுதான், இத்தகைய குறையுடைய பெண்களை நான் திருமணம் செய்ய மாட்டேன். எத்தகைய குறையுடைய பெண்களை நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்றால், தந்தையை இழந்தவர், பெற்ற தாய் இறந்து போனவர், தனக்கு மூத்த ஆண் சகோதரர் இல்லாதவர், தனக்கு இளைய தங்கைமார் இல்லாதவர், தம்மை காக்கவல்ல ஆண் சகோதரர்களுடன் பிறவாதவர்கள், இப்பூமியில் தனது சகோதரர்கள் இறக்கும்படியானவர்கள், பெருகுகின்ற சுற்றம் இல்லாதவர்கள், பெருமை மிக்க செல்வம் இல்லாதவர்கள், உயர்ந்த குலத்தில் பிறக்காத பெண்கள், நோயுற்ற தாய் தந்தையர் பால் பிறந்தவர்கள், நஞ்சு பொருந்திய கண்டத்தை உடைய சிவபெருமானின் திருநாமத்தையோ அல்லது மற்ற கடவுளர்களினுடைய பெயரையோ சூட்டிக்கொள்ளாமல் தம்மினும் கீழ்மையான விலங்குகளது பெயரை பெற்ற பெருமையில்லாத பெண்கள், பேய்களின் நாமம் கொண்ட பெண்கள், இப்பூமியில் இழிவான வழியை காட்டும் துர்மதங்களின் படுகொழியில் அமிழ்ந்த பெண்கள், அத்தகைய புறச்சமயத்திலே இருக்கின்ற பெண்கள், நோயாளர், ஊமையர், முடவர்கள், செவிடர்கள், அயலார்கள், பிறர் வீடு செல்பவர்கள், தாசி பெண்களை பார்ப்பவர்கள், பல காலம் இளந்தாரிகளை நோக்கி அவர்களை அணுகும் காதலால் தமது வீட்டின் வாசலில் நிற்கும் பெண்கள், தன்னை நன்றாக அலங்கரிக்க வேண்டி ஆபரணம் அணிபவர்கள், ஓயாது குறைவில்லாத உணவை உண்கின்றவர்கள், தூக்கம் அதிகமாக இருக்கும் இயல்பினை உடையவர்கள், கணவரை விட வயதால் மூப்புற்ற பெண்கள், ஒரே கோத்திர மரபில் பிறந்தவர்கள், அளவில் மேற்பட உயர்ந்தவர்கள், குறுகிய வடிவம் உடையவர்கள், பருமை பொருந்திய சரீரத்தை உடையவர்கள், மெல்லிய தேகத்தை உடையவர்கள், பிரயோஜனப்படாத கருப்பு நிறம் உடையவர்கள், பொன் போன்ற அழகிய மேனி உடையவர்கள், இரு நிறமான தேமலை உடையவர்கள், வெண்ணிறத்தை உடையவர்கள், இரத்தம் போல சிவந்த நிறத்தை உடையவர்கள், நாணமில்லாதவர்கள், ஆடவருடன் கூடுதலில் விருப்பம் உடையவர்கள், அதிகமாகச் சிரிப்பவர்கள், வலிமை இல்லாதவர்கள், அதிகம் வலிமை உடையவர்கள், சிறந்த தாய் தந்தையரின் கட்டளைகளை கடந்து நடப்பவர்கள், கோபம் உள்ளவர்கள், பகையை வளர்க்கும் இயல்பு உடையவர்கள், சண்டையிட முயற்சிப்பவர்கள், நடனம் கூத்து முதலியவை காண்பதற்கு விருப்பம் கொண்டவர்கள், மன்மதனால் வருந்துகின்றவர்கள், சிவபெருமான் மேல் அன்பு இல்லாத பெண்கள், பெருந்தகைமை உடைய முனிவர்களை இகழ்கின்ற பெண்கள், எந்த உயிர்கள் மீதும் அன்பு என்பது இல்லாதவர்கள், தன் குலத்து நெறிதனில் நிற்காதவர்கள், மாசு கொண்ட குணத்தினர்கள், மன நிறைவு இல்லாதவர்கள், மனத்திடம் என்னும் காப்பு இல்லாதவர்கள், குருவை சாதாரண மனிதன் என்று நினைக்கின்ற பெண்கள், தேவபிம்பத்தை அதாவது விக்கிரகங்களை கல் என்று நினைப்பவர்கள், 10 வயதுக்கு மேற்பட்ட வயதை உடையவர்கள், ருதுவாகும் காலம் வந்து நெருங்கப் பெற்றவர்கள், கணவனுக்கு இயைந்த பண்பு இல்லாதவர்கள், பயமில்லாத மனத்தை உடையவர்கள், இடிபோல உரக்கப் பேசுபவர்கள், தாய் தந்தை ஒருவருக்கு கொடுப்பது என நிச்சயம் செய்யும் முன்பாக இன்னொருவர் பால் காதல் கொண்டு அவரை சேர்வதற்கு மனம் கொண்ட பெண்கள், கர்வம் பிடித்தவர்கள், மடம் பயிர்ப்பு என்னும் குண விசேஷம் இல்லாதவர்கள், பிறந்தபோதே கண் இல்லாதவர்கள், பிறந்த பின் கண் பார்வை இழந்தவர்கள், சிவந்த கருத்த புள்ளிகள் அடையாளங்கள் பொருந்திய கண் உடையவர்கள், காச நீர் முதலியவற்றால் வெண்மையான படலம் பொருந்திய கண்ணினை உடையவர்கள், பார்க்கும்போது கூசி கூசி பார்க்கும் குருட்டு பார்வை உடையவர்கள், வாக்கு கண் இணை உடையவரும், சிறப்பில்லாத பூனை கண் உடையவரும், பேய்களின் கண்கள் போல சுழல்கின்ற சிவந்த கண்களை உடையவரும், அடர்ந்த மயிரினை உடையவரும், நசை மிகுதியான மயிரினை உடையவரும், அழுக்கடைந்த மயிரினை உடையவரும், அதிகமாக மயிரினை உடையவரும், பிளவுபட்டும் வளைந்தும் காணப்படும் மயிரினை உடையவரும், விரிந்த மயிரினை உடையவரும், நிலத்திலே இறக்கிவிடும்படி நீண்ட மயிரினை உடையவரும், வேறு ஊறுபாடு பொருந்திய கூந்தலை உடையவரும், மிருகம் போல உரக்க பேசுபவர்களும், சிறிய கண்கள் உடையவரும், மிக நீண்ட மூக்கினை உடையவரும், இணைந்து நெருங்கிய புருவம் உடையவரும், குறுகிய காதினை உடையவரும், உயர்ந்து நீண்ட பற்கள் உடையவரும், கோணி வளைந்த கழுத்தை உடையவரும், மருக்கள் பொருந்திய முகத்தை உடையவரும், தேமல்படாத திரண்ட முலை கொண்ட மார்பை உடையவரும், சிறுகிய இடை இல்லாதவரும், கல்லை போல பருத்த உரம் கொண்ட வயிற்றை உடையவரும், சாமுத்திரிகா சாஸ்திர நூலில் சொன்ன பிரகாரம் இயல்பு அமையாத அல்குலை உடையவரும், வாயும் உள்ளங்கையும் நகமும் உள்ளங்கால்களும் வனப்புடைய சிவப்பாக இல்லாதவரும், மிகச் சிறிய மயிர்கள் பரந்து காணும் காலினை உடையவரும், மெல்லிய சிறகினை உடைய அன்னப்பறவை போல தூய்மையான நல்ல சிறந்த நடை இல்லாதவரும், கால் விரல்கள் பழையதான இப்பூமியில் படாதபடி நடப்பவரும், இவ்வாறான குறைகள் காணப்படும் பெண்களும் இன்னும் பிற குற்றமும் உடைய மற்றைய பெண்களும் ஆகிய இவர்கள் யாவரும் தாலியை அணிந்து திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்றுக்கொள்ளப்படாதவர்கள். ஆகவே எனக்கு நேரும் பெண் இந்த குற்றங்கள் எவையும் இல்லாதவராக இருந்தால் அவரை நான் விரும்புவேன். இந்த குற்றமுடைய பெண்களின் இயல்புகள் யாவதென்றும் ஏதாவது ஒன்றும் கூட இருக்காத பெண் உண்டு என்றால் அவளை விரும்புவேன். எனவே தந்தையே, இதனை நீ ஆராய்ந்து முறைப்படியாக தேடி தருவாயாக என்று தனது தந்தை குட்சகரை மகன் மிருகண்டூயர் கேட்கின்றார். காட்டில் நிற்கின்ற மரக்குற்றியைப் போல அசைவற்றிருந்து தவம் செய்யும் கௌஷிகன் என்னும் முனிவன் இவற்றையெல்லாம் கூறவே அதனை தந்தையான குட்சகர் கேட்டு புன்சிரிப்பும் மகிழ்ச்சியும் உடன் தோன்ற மகனை நோக்கி, கேடில்லாத சிறப்புடைய இந்த பூ உலகமெங்கும் நான் தேடி நீ விரும்பியபடி குறைவு இல்லாத இயல்பு நிறைந்த பெண்ணை உன்னுடன் திருமண முறையால் சேர்க்கின்றேன். இதனை பற்றிய ஐயப்பாடு கொண்ட உன் எண்ணங்களை நீக்குவாயாக என்று கூறி அருளினார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.